திமுக காரங்க இந்த மாதிரி ஒரு பிக்சரை உருவாக்குறாங்க. லைக் பிஜேபி தான் வந்து இந்த மாதிரி பண்ணுது, ரஜினியை கொண்டு வந்தாங்க. ரஜினியை நீங்க எப்படி வந்து பிஜேபி கொண்டு வந்துச்சுன்னு சொல்லுவீங்க? அவரும் தனிச்சு வந்தவர் தான். அவரால வந்து இந்த ப்ரெஷர்ஸ தாங்க முடியாம, அவர் வயசுக்கு அவரால தாங்க முடியல, வேண்டாம் அப்படின்ற ஒரு ப்ரெஷர்ல வந்து விட்டுட்டாரு. புரியுதுங்களா? கமலஹாசன் அவர்களும் அப்படிதான் தனிச்சுதான் வந்தாரு. எந்த பிஜேபியோ எந்த இதுல வந்தாரு அவரு? அதெல்லாம் கிடையாதுங்க. அது இதெல்லாமே வந்தா பிஜேபி தான் கொண்டு வந்துச்சு. பிஜேபின்ற பேரை வந்து எல்லாம் ஏதாவது ஒண்ணு கொண்டு வரணும்னா அந்த இடத்துல ஊறுகா வேணும்னா கொண்டாங்கடா பிஜேபி பேரா, இவன் தாண்டா கொண்டு வந்தா, இவன் யாரா ஏன்டா இப்படி பேசிட்டு இருக்கான், தெருவுல சும்மா சுத்திட்டு இருக்கா, ஏ சொல்றா அவன் தாண்டா பிஜேபி பேக்கப் பண்ணி தாண்டா இப்படி பேசிட்டு இருக்கான், இப்படி ஏதாவது ஒண்ணுன்னா உடனே பிஜேபி மேல சொல்றீங்க. BJP has nothing to do with Rajinikanth or Vijay அவர்கள், யாரும் கிடையாதுங்க. அவங்க அவங்க கட்சி வேலையை அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. இங்க திமுக வந்து பிஜேபி வந்து இது பண்றாங்க அது பண்றாங்க, அவங்கதான் வந்து அந்த கள்ள கூட்டணி பிஜேபியோட வச்சிருக்காங்கன்னு நாங்க சந்தேகிக்கிறோம்.
திமுக எந்த பார்வையில அதை கொண்டு வரீங்க?
திமுக ஏன்னா எஸ்ஐஆர் எதிர்த்து அவங்க ஏன் சட்டமன்றத்துல எந்த தீர்மானமே போடல?
ஏன் எஸ்ஐஆர் எதிர்த்து பல கட்டங்கள்ல வழக்கு தொடுத்ததுல முதல் பார்வையில நிக்கிறது திமுக தானே நின்றுருக்குது.
எங்க சட்டமன்றத்துல தீர்மானமா கொண்டு வந்திருக்கணும் இல்லைங்க. கேரளாவுல பண்ணாங்கல்ல, அப்ப ஏன் சட்டமன்றத்துல தீர்மானமா அது மாதிரி கொண்டு வரல நீங்க?
சட்டமன்ற பொதுக்கூட்டத்தை நடக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா கொண்டு வர்றதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கும்.
இல்லைங்க, கொண்டு வரல அவங்க. அதுதான் உண்மை. அவங்க வந்து மறைமுக கூட்டணி எஸ்ஐஆர் பேருக்கு வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுறாங்க. அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல சும்மா பேருக்கு ஒரு 4 கையெழுத்தை வாங்கிட்டு இதுதான் இதுதான் பேசிட்டு அதுக்கப்புறம் அதை எல்லாம் பண்ணிட்டோம், அதை எதிர்த்துட்டோம், பாத்தியாப்பா உனக்கு எனக்கு சண்டை ரைட்டா பூசின மாதிரி அப்படி பேசிட்டு அப்படியே இது பண்ணிட்டு மறைமுக கூட்டணி வச்சிருக்காங்கன்றதுதான் எங்களோட பார்வை.